ரொம்பவே ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய ஒரு பஜ்ஜி ரெசிபி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம உருளைக்கிழங்கு வாழைக்காய் வச்சுலாம் நம்ம வந்து பஜ்ஜி செஞ்சு பார்த்துருப்போம். இந்த மாதிரி அப்பளத்தை வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். beginners கூட ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாவு போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் கடலை மாவுனா ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க அப்பளத்தை பொறுத்து நான் கொஞ்சம் மாவு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய அப்பள பஜ்ஜி செய்வீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இது வந்து கொஞ்சம் கூட்டியும் போட்டுக்கலாம், பாதிக்கு பாதி சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா. இதுக்கப்புறம் நம்ம வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். இது வந்து காஷ்மீர் சில்லிங்க, நல்லா ரெட் கலரில் இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு அப்பள பஜ்ஜி, அதனால தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது கூடவே வந்து கொஞ்சமாக சோடாப்பும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அப்பள பஜ்ஜி நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, பின்ன ரொம்ப தண்ணி ஆகிட்டுன்னா நமக்கு பஜ்ஜி போடவே வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அப்பளத்தை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு அப்பளம் எடுத்திருக்கேங்க நான் செஞ்சுருக்க மாவுக்கு. இப்போ இதை முழுசாக கூட அப்படியே நம்ம போட்டு டிப் பண்ணி எடுத்து போடலாம். நான் இன்றைக்கி பாதியாக பிச்சு தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா குட்டி பசங்களுக்கெலாம் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, அதனால தான். எண்ணெயும் நமக்கு ரொம்ப தேவைப்படாது இப்படி செஞ்சும்போது. இந்த மாதிரி பாதியாக பிச்சு எடுத்து வச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆயிலையும் சைட் பை சைடாக ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மாவில் இதை மாதிரி டிப் பண்ணி நல்லா சூடான ஆயிலில் நம்ம வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம போட்டதுமே நம்ம ந நல்லா நமக்கு வந்து புஸ்ஸுன்னு வந்துடுங்க, மேலே எலும்பி நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். டீ காஃபி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பஜ்ஜியாக நான் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நிறையா எண்ணெய் ஊற்றி செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அகலமான பாத்திரம் பாத்திரம் இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு அப்பள பஜ்ஜி கூட ஒரே டைமில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி செய்யும்போது நமக்கு ரொம்ப எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. அதனால தான் நான் வந்து பொறுமையாக ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. beginners கூட இந்த அப்பள பஜ்ஜியை வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். வழக்கமாக வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு செய்யாமல் இந்த மாதிரி சிம்பிளாகவும் வீட்டில் இருக்கிற அப்பளத்தை வச்சு சூப்பராக நம்ம பஜ்ஜி செஞ்சிடலாம். டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம பிச்சு பார்க்கும்போது இந்த வாழைக்காய் பஜ்ஜிலலாம் இருக்கும் பார்த்திங்களா, உள்ள மாவு மாதிரி, அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக மொறுமொறுப்பாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.